புனித பியோ அருத்தந்தை அவர்கள் அவர்களை பற்றி உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்ற ஆசை. இவர் அன்னை மரியாளுக்கு நெருக்கமானவர். ஜெபமாலை ஜெபிப்பதில் ரொம்பவும் ஆர்வம் செலுத்தினவர். ஐந்து காயங்களை வரங்களை பெற்றவர். இப்படி நிறைய சொல்லிட்டே போகலாம். கபுச்சன் சபையிலே குருவானவராக இருந்தவர். இந்த புனிதர் சொல்றாரு, All grace is given by God pass through the blessed mother. பொழியப்பட்டிருக்கிற கடவுளுடைய எல்லா அருளும் அன்னை மரியாள் வழியாகவே கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்றார். Praise the Lord. மரியே வாழ்க. அப்போ இந்த புனிதருடைய நம்பிக்கை பாருங்க. புனித பியோட நம்பிக்கை, எந்த அருள் கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அந்த அருள் அன்னை மரியாள் வழியாகவே நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. பியோவுடைய தூய வாழ்வு, அவ்வளோ புனிதர் புனிதர் சொல்றோமே, அவருடைய தூய வாழ்வுக்கு ஆன ரகசியமே அன்னை மரியாளுடைய பக்தி தானா. உங்க இளமையின் ரகசியம் என்ன அப்படின்னு கேட்கிறோம்ல. உங்க இளமையினுடைய ரகசியம் என்ன, உங்க அழகினுடைய ரகசியம் என்ன, உங்க கூந்தலுடைய ரகசியம் என்ன என்றெல்லாம் நாம் கேட்கிறோம் இல்லையா? அப்போ நம்முடைய தூய்மையினுடைய ரகசியத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும் மக்களே. நம்ம தூய்மையினுடைய ரகசியம் அன்னை மரியாள் கையில தான் இருக்கு. அன்னை மரியாளுடைய பக்தி முயற்சியில் இருக்கிறது, ஜெபமாலை ஜெபிப்பதில் இருக்கிறது. எனவே பிரியமானவர்களே, இதை நான் சொல்லல, புனித பியோ சொல்றாரு. புனித பியோவுடைய ரகசியம், தூய்மையுடைய ரகசியமே அன்னை மரியாள் மீது அவர் கொண்டிருந்த பக்தி தான். ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஏழு பிறந்தவர் இத்தாலியிலே மே மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி. அன்னை மரியாளுடைய பக்தி அதிகமா இவருக்கு ஊட்டி வளர்க்கப்பட்டது தன்னுடைய தாயால். தன்னுடைய தாய் அவ்வளவு அன்னை மரியாளுடைய பற்றாளராம். அன்னை மரியாளை பற்றி, ஜெபமாலை ஜெபிப்பதை பற்றி, இறை வார்த்தைகளை பற்றி சிறு வயதிலிருந்தே தன் குழந்தைக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார். எனவே பெற்றோர்களுக்கான ஒரு சவால், உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் ஜெபமாலை ஜெபிக்க கற்றுக் கொடுங்கள். அன்னை மரியாளை தினந்தோறும் சொல்லிக் கொடுங்கள். ஒரு ஒரு பாடம் இருக்கிறது யோகாவிலே, ஒவ்வொரு ஆசனத்திற்குரிய ஒரு ஒரு பெயர் ஒரு ஒன்று இருக்கிறது. அதெல்லாம் நமக்கு தெரியும். அன்னை மரியாளை தெரியுமா? அன்னை மரியாளை பற்றி தினந்தோறும் சொல்லிக் கொடுங்கள். அன்னை மரியாளின் தாழ்ச்சியை சொல்லிக் கொடுங்கள். அன்னை மரியாளுடைய கடவுள் நம்பிக்கையை சொல்லிக் கொடுங்கள். அன்னை மரியாளுடைய அந்த சந்திப்பை பற்றி சொல்லிக் கொடுங்கள். பிரியமானவர்களே, எவ்வளவோ ஆயிரத்துக்கும் மேற்பட்ட ஜெபமாலைகளை தன்னுடைய வாழ்நாட்களிலே அதை மந்திரித்து வருவோர் போவோர்க்கெல்லாம் இந்த புனித பியோ கொடுப்பாராம். புனித பியோ சொல்லுகிறார், Love Our Lady, make other love her என்று சொல்லுகிறார். நீங்க அன்னைய அம்மாவை அன்பு செய்யுங்க, அது மட்டும் போதாது, மத்தவங்களையும் அந்த அம்மாவை அன்பு செய்ய வையுங்க அப்படின்னு சொல்றார். நான் என்னால முடிஞ்சதை செய்யறேன், நீங்க உங்களால முடிஞ்சதை செய்யுங்க மக்களே. ஜெபமாலை வாங்கி கொடுங்க. நலமற்று இருக்கிறவங்க கிட்ட, நோயாளர்கிட்ட ஒரு ஜெபமாலை கொடுத்து நான் உனக்காக ஜெபிச்சுக்கிறேன்னு சொல்லுங்க. அவர்களும் அன்னை மரியாளை நோக்கி ஜெபிப்பார்கள். Always say your rosary and say it well. எப்போதும் ஜெபமாலை சொல்லுங்க, அதை நல்லா சிறப்பா சொல்லுங்க அப்படின்னு சொல்ல, ஜெபிங்க அப்படின்னு சொல்றாரு. எனவே பிரியமான அன்பு உள்ளங்களே, புனித பியோ சொல்றாரு, எப்பொழுது ஜெபமாலை ஜெபிங்கள், அதை நல்லா ஜெபிங்க அப்படின்றாரு. நாமும் எப்பொழுதும் ஜெபமாலை ஜெபிப்போம், அதை நல்லா ஒருமுகத்தோட ஜெபிப்போம். மாதாவை நோக்கி நம்ம கேட்போம். அந்த அம்மா தன் மகன் இயேசுவிடத்திலே நம்மை அழைத்து செல்வார். மரியே வாழ்க, இயேசுவே ஆண்டவர்.